இப்போ மங்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
அந்த மங்குனால வந்து பார்த்தீங்கன்னா முகம் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இல்லாமல் இருக்கும்.
ம்
அந்த மங்கை எப்படி நீக்கிறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ம் அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். மங்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு தோல் சார்ந்த ஒரு பிரச்சனை தான். எக்ஸிமா இது மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு தோல் சார்ந்த ஒரு பிரச்சனை. அதனால் வந்து இது மேலோட்டமாக தோலை மட்டுமே சொல்லிட முடியாது. இன்னொரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, வியர்வை வரக்கூடிய அளவுக்கான உடற்பயிற்சியோ உழைப்போ இல்லை அப்படின்னாலும் மங்கு என்பது வரும். அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு வருது அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு அந்த அளவுக்கான பயிற்சியில் உடல் உழைப்போ எதுவும் இல்லை என்று அர்த்தம். புரியுதுங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா வியர்வை இருக்கு இல்லைங்களா, நம்முடைய உடம்புல வியர்வைகள் வழியாக நிறைய கழிவுகள் வெளியேற்றப்படுகிறது. சிறிது தூரம் நடக்கிறதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி நடக்கிறதே இல்லை. அதாவது வாகனங்கள் அதன் வழியாக போகிறது, ஒரு மாடிப்படியாருனா கூட லிஃப்ட் இருந்தால் போ அதுலேயே வந்து பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறது, அதை தான் செய்கிறாங்க. அப்போ உடல் உழைப்பு குறைய குறைய வியர்வை என்பது உடம்பை விட்டு வெளியில் போகலையா? அப்போ கெட்ட நீர் என்பது தேங்கும் போது, இப்போ சாக்கடை நீரெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு சாக்கடை நீர் எந்த மாதிரி இருக்குங்க? நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போகக்கூடிய சாக்கடை எப்படி போகுது? கருப்பாக தானே போகுது. இப்போ சாக்கடை அப்படிங்கிற கெட்ட நீர் தேங்கும் போது ஒரு கருப்பு நிறத்தை உண்டாக்குவதைப் போல மங்கு என்பது கருப்பாகவே படுகிறது இல்லையா? அப்போ அது கழிவுகளை எங்கே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று உடம்பு தீர்மானிக்கிறதோ அதை பொறுத்து அந்த நேரம் கருப்பாக மாறிவிடுகிறது. அது உடம்புல எங்கே வேணாலும் வரலாம். நாம் முக அழகுக்காக நம்ம கவலைப்படுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா முகத்தில் தெரியுது. இப்போ தோலில் வந்து கருப்பாக நிறைய பேர் படுகிறத பார்க்குறது இல்லையா? நீங்கள் பேச்சஸ் எல்லாம் நடக்கிறது இல்லையா? நிறைய பேர்த்துக்கு ஆகுதே. வெள்ளையா கருப்பாக தோல் நிறம் மாற்றம் அடையும் போதெல்லாம் நம்ம உடம்புல வேறு பக்கம் இருந்தால் அவ்வளோவா கண்டுக்கிறது இல்லை. முகம் ரொம்ப அழகு சம்மந்தப்பட்ட விஷயங்கிறனால நம்ம கவனம் செலுத்துகிறோம். என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, முதலாவது பாயிண்ட், வியர்வை வருவதைப் போல் தினசரி உடல் உழைப்பு எதை ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள். உடற்பயிற்சி கண்டிப்பாக இதுக்காக நேரம் கண்டிப்பாக ஒதுக்கியே ஆகணும். நீங்கள் அப்போ தான் நீங்கள் இதிலிருந்து முழுமையாக விடுபட முடியும். பாருங்கள், மேலோட்டமாக ஏதோ ஒரு க்ரீம் சொல்லிட்டு போயிடலாம், நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்க, இதை செய்யுங்க அப்படின்னு. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்கள் எந்த க்ரீமை போட்டு அமுக்கி அமுக்கி வைக்கிறீங்களோ அது மீண்டும் திரும்ப திரும்ப வரத்தான் செய்யும். சரிங்களா? அப்போ இதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அப்பளம், ஊறுகாய், பேக்கரி பொருட்கள், மைதா இந்த மாதிரி பொருட்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துகிறவராக இருந்தால் உங்களுடைய வியர்வை மேலும் கெட்ட நீரால் சூழப்படும். அப்போது அப்பளம், ஊறுகாய், பேக்கடு ஐட்டங்கள்லாம் இருக்குது இல்லையா, பேக்கிங்கான இது பல மாதங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகலாம் வந்து பேக் பண்ணிலாம் அனுப்புகிறாங்க இல்லையா, அந்த பொருளெல்லாம் நீங்கள் விரும்பி சாப்பிட்றீங்க அப்படின்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மங்குடைய இதை வந்து அதிகப்படுத்தும், கழிவுகளை அதிகப்படுத்தும், கழிவு நீரை அதிகப்படுத்திடும். சரிங்களா? அப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி பொருட்கள்லாம் தவிர்த்துருங்க. சரிங்க. வேறு என்னங்க ஏதாச்சும் ஒரு காஸ்மெட்டிக் ஐட்டம் ஏதாவது சொன்னீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு கேட்பீங்க இல்லையா, அதற்காகவே சொல்கிறேன். நீங்கள் இது முதல்ல இதையெல்லாம் சரி செய்துட்டு அதுக்கப்புறம் இந்த இதுக்கு வந்துடுங்க. ஆரஞ்சு தோல் இருக்குது பாருங்கள், ஆரஞ்சு தோலை வந்து பொடியாக செய்து வச்சுக்கோங்க.
நம்ம வீட்டில் தான் பழங்கள் வந்து பயன்படுத்துவோம், ஜூஸாக இருக்க வாங்குறதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா? அதில் ஆரஞ்சு தோலை மட்டும் எடுத்துகிட்டு காய போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா பொடியாக அரைச்சிங்க. பால் அடையில் தயிரோடைய ஆடையை சேர்த்து கொண்டு மங்கு இருக்கக்கூடிய இடத்துக்கு, எனக்கு கேட்டால் முகம் முழுவதுமே கூட போடலாம். ஒரு கால் மணி நேரம் ஒரு ஃபேஸ் பேக்காக போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க. ஆரஞ்சு பழ தோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்க்ரப்புங்க, நல்லா பளிச்சுன்னு பண்ணக்கூடியது, மேல் தோல் இருக்கக்கூடிய கருப்பு லேயர் எடுக்கக்கூடியது. ஏங்க அது நேரடியாக இதையே செஞ்சிடலாமா? நீங்கள் நேரடியாக அதை செஞ்சால் நான் அதை தான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஒரு க்ரீம் போட்டால் என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். அதனால் உள்ளுக்குள்ளே செய்ய வேண்டியது, அதாவது உடற்பயிற்சி செஞ்சு செய்ய சரி செய்து கொள்ள வேண்டியது, வேண்டாத உணவுப் பொருட்களை தவிர்க்கணும்னு சொன்னலையே, அதையெல்லாம் செய்துட்டு அதுக்கப்புறம் இதை பண்ணுங்கள், முழு பலன் கிடைக்கும். இதுக்கப்புறங்க சிரட்டை தைலம் அப்படின்னு கிடைக்குங்க. நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா சிரட்டை தைலம் அதை வாங்கிட்டு வந்து ஒரு க்ரீம் மாதிரி அப்ளை பண்ணுங்கள். ஏங்க இதையெல்லாம் பயன்படுத்தலாமா? இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு ஹெர்பல் ஐட்டங்க. இது இது உடம்புக்கு கேடு இல்லை. இன்னொன்று அமுக்கி வைக்கக்கூடிய வேலைகள்லாம் இது செய்யாது. ஆனால் நம்ம ப்ராப்பராக செய்துட்டு வந்தோன்னா ஒரு முழு பலன் கிடைக்கும். ஆக மங்கு மறைவதற்கு இந்த வழிமுறைகளெல்லாம் பின்பற்றி கொண்டு வாருங்கள், முகம் அழகாக மாறும். நன்றி, வணக்கம்.